நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் உத்தராயணம் புண்ணியகால வசந்த ருதுவில் ஆதிவாரமாகிய ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடத்தில் கிருஷ்ண பட்சத்து பிரதமை திதியில் சம நோக்குள்ள சுவாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தின் thulam ராசியிலும் கும்ப லக்னத்திலும் நவாம்சத்தில் சரவீடான லக்னத்திலும் dhanusu ராசியிலும் வஜ்ரம் நாம யோகத்திலும் கௌலவம் நாம கரணத்திலும் சூரிய பகவான் ஓரையிலும் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று நிறைந்த நாளிலும் பட்சிகளில் காகத்தின் ஆதிக்க நேரத்திலும் ஸ்ரீ ராகு பகவானுடைய மகா திசையில் ஸ்ரீ ராகு புக்தியில் இந்த வருடம் பிறக்கிறது. இந்த வருடத்தின் ராஜாவாக ஸ்ரீ சூரிய பகவான் வருவதால் கட்சியின் தலைவர்கள் மாற்றப்படுவார்கள், தொழிற்சாலைகள் கைமாறும், பூமியின் தட்பவெப்ப நிலைகள் கடுமையாக இருக்கும். மந்திரியாகவும் சூரிய பகவானை வருவதால் போராட்டங்கள் இருக்கும். பழைய சட்டங்கள் மாற்றப்படும், தொற்று நோய் பெருக்கும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் திடீர் முடிவுகளை எடுப்பார்கள். மேகாதிபதியாக சூரிய பகவான் வருவதால் மரங்கள் வளரும், மழை பொழிவு உண்டு. சேனாதிபதியாக ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வருவதால் எள், உளுந்து மற்றும் எண்ணெய் வித்துக்களின் மகசூல் பெருக்கும். இந்த வருட பிறப்பின் லக்னாதிபதியாகிய ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் சேர்ந்திருப்பதால் இவ்வருடம் கடல் சார்ந்த ஏற்றுமதிகள் அதிகமாகும். இமயமலை பகுதிகளில் பனிப்பாறை உருகுதல் மற்றும் வட மாநிலங்களில் நிலச்சரிவுகள், பெருவெள்ளம் ஏற்படும். மக்களுக்கு கண்கள் மற்றும் கால்களில் புதுவிதமான நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகலாம். இரண்டாம் இடத்திற்குரிய குரு பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் வருட கடைசியில் மத்திய மந்திரி சபையில் பெருமாற்றங்கள் நிகழும். குரு பகவான் ஸ்ரீ சனியாலும் ராகுவாலும் பார்க்கப்படுவதால் நட்பு நாடுகள் பகை நாடுகளாக உருவாகலாம். திருமண நிகழ்ச்சிகள் அதிகம் நடக்கும். மூன்றாம் இடத்திற்குரிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் ரியல் எஸ்டேட் துறை வீழ்ச்சி அடையும். கடன் சுமை அதிகமாக்கி பொதுமக்கள் தைரியம் இழப்பார்கள். ஆறாம் இடம் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று சந்திர பகவான் ஒன்பதாம் இடம் சகட யோகத்தில் இருப்பதால் பொதுமக்களுக்கு ரத்தத்தில் புதுவகை நோய்கள் உருவாக்கும். பத்தாம் இடத்தில் குரு பகவான் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பார்வை பெற்று பத்தாம் இடத்திற்குரிய செவ்வாய் நீச்சம் பெறுவதாலும் பதினோராம் இடத்துக்குரிய குரு பகவான் நான்காம் இடம் சஞ்சாரம் செய்வதால் நாட்டில் தொழில் துறையில் வளர்ச்சி அதிகமானாலும் தொழில் துறையில் லாபம் குறைந்து மக்களின் கடன் சுமை அதிகரிக்கும். மக்கள் அதிகம் செலவாளிகளாக இருப்பார்கள். இவ்வருடம் ஸ்ரீ குரு பகவான் rishabam, mithunam, kadagam ஆகிய மூன்று ராசிகளில் செல்வதால் உலகில் மக்கள் இயற்கை பேரழிவாலும் தொற்று நோயாலும் போராலும் அதிகமாக பாதிக்கப்படலாம். ஸ்ரீ விசுவாச வருடமானது மக்களிடையே ஒரு பக்கம் மகிழ்ச்சியையும் மறுபக்கம் இனம் தெரியாத அச்சத்தையும் தருவதாக அமையும். பரிகாரம் என்று பார்க்கும்பொழுது ஸ்ரீ வராகி அம்மனை தேய்பிறை பஞ்சமி திதிகளில் வணங்குவதோடு ஆடை தானம் செய்வது நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இனிய ஸ்ரீ விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை முழுமையாக முழு விளக்கத்தோடு நீங்கள் நட்சத்திர ரீதியாகவும் தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் என்று பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் அன்று ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது கும்பராசிக்கு வருகிறார் மீன ராசியிலிருந்து. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேது பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்ரநிலை ஆரம்பம். அதே போல நவம்பர் பதினேழாம் தேதி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஸ்ரீ சனீஸ்வர பகவான் பாக்யஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வக்ரநிலை ஆரம்பம். பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஸ்ரீ சனீஸ்வர பகவான் பாக்யஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ குரு பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். அக்டோபர் எட்டாம் தேதி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ குரு பகவான் வக்ரன் ஆரம்பம். இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிலையில் இருக்கும் குரு பகவான் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். அடுத்த ஆண்டு பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஸ்ரீ குரு பகவான் வக்ர நிவர்த்தி. மிதுன ராசி அன்பர்களே, இதன் காரணமாக உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை மிக தெளிவாக துல்லியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் நடத்தையில் தெளிவும் சிந்தனையில் நிதானமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசிகளை பெறுவீர்கள். செய்யக்கூடிய தொழிலில் மேன்மை இருக்கும். சிக்கலான வழக்குகளில் இருந்தவர்களுக்கு திடீரென்று அனுகூலமான விடுதலை கிடைக்கும். எடுத்த எல்லா வேலைகளிலும் வெற்றி காண்பீர்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆதரவற்றோர்களுக்கும் நலிந்தோருக்கும் அடைக்கலம் கொடுத்து ஆதரவளிப்பீர்கள். சமுதாயத்தில் உயர்ந்தோரோடு அறிமுகம் கிடைக்கும். உங்களுடைய காரியங்கள் இடையூறின்றி நிறைவேறும். எதிர்பார்த்த எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உண்டு. எல்லாமே நேரம் காலம் கூடி வரும்பொழுது அனைத்தும் உங்களுக்கு நாடி வரும்.
எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும்பொழுது மிக மகிழ்ச்சிகரமாக கொண்டாட்டமாக திக்குமுக்காடி போய் விடுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வீடு கட்டி கிரக பிரவேசமும் செய்யக்கூடும். பெற்றோர் வழியிலிருந்து நன்மைகள் உண்டாக்கும். பூர்வீக சொத்துக்களில் சுமூகமான பாக பிரிவுகள் இருக்கும். குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய நன்னடத்தையால் அனைவரையும் கவர்வீர்கள். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உதவி என்று வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களுக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைப்பீர்கள். மற்றபடி உழைப்பிற்கு ஏற்றபடி வருமானம் உடனுக்குடனே கிடைக்கும். அதில் எந்த விதமான கால தாமதங்களும் இருக்காது. உலக அறிவு அனுபவம் பலருக்குமே பயன்படும். தீய குணம் கொண்டவர்களை, தவறு செய்தவர்களை மன்னித்து விடக்கூடிய பக்குவம் உங்களுக்கு உண்டு. அவர்களிடமிருந்து விலகி விடுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். பணவரவு சிறிது குறைவாக இருந்தாலும் குடும்ப தேவைகளுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். கடன் தொல்லைகள் ஏற்படாது. உடன் பிறந்தோர் உங்களால் பயனடைவார்கள். நவீன உபகரணங்களை வாங்குவீர்கள். ஒழுக்கத்துடன் நடந்து கொண்டு சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்திக் கொள்வீர்கள். புத்திசாலித்தனத்தால் செயற்கரிய சாதனைகளை செய்வீர்கள். துணிந்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே லாபகரமாகவே முடிவடையும். அப்படிப்பட்ட காலகட்டம் இது என்றால் மிகையாகாது. மிதுன ராசி அன்பர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலைகளில் மாற்றங்களை காண முடியும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாவற்றையுமே மிக கவனமாக செய்து முடிப்பீர்கள். தலைமை அதிகாரிகளிடம் மனமறிந்து செயலாற்றுவீர்கள். வருமானத்திற்கு எந்த குறையும் வராது. பயணங்களினால் நன்மைகள் பிறக்கும். மேல் அதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த சலுகைகள் உண்டாக்கும். விரும்பிய இடமாற்றங்களையும் பெறுவீர்கள். வியாபாரிகள் புதிய யுக்திகளை புகுத்தி வருமானத்தை பெருக்க முனைவர். போட்டி பொறாமைகள் சற்று தலை தூக்கலாம் மிதுனராசி அன்பர்களே. பொருட்களினுடைய விற்பனை நல்ல முறையில் நடக்கும். புதிய முதலீடுகளில் கவனமாக இருங்கள். கூட்டாளிகளோடு கலந்து ஆலோசித்த பிறகே முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டும். அரசாங்க வேலைகளில் உங்களுக்கு தனி சலுகைகள் கிடைக்கலாம். முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வழி கிட்டும். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமானவர்களுடைய நட்பு பாராட்டுகள் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். முக்கியஸ்தர்கள் என்று பெயரெடுப்பீர்கள். கட்சி பணி வேலைகள் தொடர்பாக இருக்கக்கூடியவர்கள் சுறுசுறுப்பாக காணக்கூடும். கட்சியில் முக்கிய பொறுப்புகளையும் ஏற்கக்கூடும். நண்பர்களாலும் தொண்டர்களாலும் ஏற்றம் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சக கலைஞர்களே உங்கள் உயர்வுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடும்.
பயணங்களால் நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடும். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடம் அன்பாக பழகுவீர்கள். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை நடத்தக்கூடும். வருமானம் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் நிறையும். மாணவ மாணவிகள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடும். ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது இந்த ஆண்டு நல்லது. இப்படிப்பட்ட பல சிறப்பான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதுமே பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது புதன்கிழமை தோறும் உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். முடிந்தவர்கள் திவ்ய தேசங்களுக்கு செல்லலாம். செல்வங்கள் குவியும். ஓம் ஹரி பிரஹ்ம வாசினே நமக. மீண்டும் ஒரு முறை ஓம் ஹரி பிரம்ம வாசினே நமக என்று இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்வது நல்லது. கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் அதிர்ஷ்டம் தரும். சந்திர பகவான், புதன் பகவான், குரு பகவான் இந்த கிரகங்களினுடைய ஓரைகளில் நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் இந்த ஆண்டு நன்மைகளாகத்தான் இருக்கும். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சகல செல்வத்தையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கட்டும். குபேர சம்பத்து பெறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை.